Hi friends, welcome to D three channel. இன்றைக்கி veg kurma எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காஞ்சோன்னே என்னென்னா சோம்பு போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா வந்து ரெண்டு பிரியாணி இலை, ஒரு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் இது போட்டு தாளிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சிருக்கேன். அந்த பச்சை மிளகாவை நம்ம போட்டுடலாம். நெக்ஸ்ட் வந்து சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் கிட்ட தோல் உரிச்சி கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த வெங்காயத்தை இதோட போட்டு வதக்கிக்கலாம். நெக்ஸ்ட் இஞ்சி பூண்டு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை போட்டு அதையும் இஞ்சி பூண்டு ஃப்ளேவர் போகும் வதக்கிக்கலாம். இப்போ இந்த veg kurma பண்ணுறதுக்கு நான் வந்து காய் வந்து என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு ஒன்றும், கேரட் வந்து ஒரு பெரிய கேரட் ஒன்றும் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். உங்களுக்கு இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பட்டாணி சில பேர் யூஸ் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பீன்ஸ், பட்டாணி பீன்ஸ் போட்டு kuruma வைப்பாங்க. நான் வந்து கேரட்டும் உருளைக்கிழங்கும் யூஸ் பண்ணி இந்த veg kurma பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு மீடியம் சைஸ் வந்து தக்காளி வந்து ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியை போட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதோட வந்து இந்த வெஜ் குருமாக்கு தேவையான உப்பு வந்து நம்ம இப்போ போட்டுக்கலாம். இந்த காய் வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். அதோட தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கிரும். நெக்ஸ்ட் வந்து இந்த காய் வேகிறதுக்காக நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து என்ன பண்ணுறோன்னா, இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம் காயை. இந்த காய் வந்து நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ வந்து வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போடுறேன். ஆல்ரெடி நம்ம வந்து பச்சை மிளகா வந்து ஒன்று போட்டிருக்கோம். ஸோ அதனால காரம் வந்து கொஞ்சம் செக் பண்ணி போடுங்க. இப்போ இதில் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா, அரை கப்பு வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். அதோட வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கேன். ரெண்டு வந்து லவங்கம், ரெண்டு வந்து ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை. ஸோ இதே வந்து சேர்த்து மொத்தமாக வந்து அரைச்சி எடுத்திருக்கேன். நம்ம என்னதான் வந்து ஸோ பிரியாணி இது வந்து இலை இதெல்லாம் வந்து நம்ம தாளிக்கிறத விட வந்து கொஞ்சம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா அதோட ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்குங்க. இந்த கரம் மசாலாவோட ஃப்ளேவர் வந்து நல்லா ரிச்சாக இருக்கும். ஸோ அதனால வந்து என்னென்னா, தாளிக்கிறதுக்கு நான் போட்டுட்டு அட் the same time வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா, அரைக்கிறதுக்கும் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் kuruma பண்ணிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. ஸோ தண்ணி வந்து என்னென்னா கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வந்து திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. கொதிச்சு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும். அதுக்கப்புறம் நான் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன்.
நல்லா நமக்கு வந்து kuruma வந்து ரெடி ஆயிடுச்சிங்க. ஸோ இந்த மாதிரி veg kuruma வந்து நீங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து என்னென்னா இட்லி, தோசை, chappathi, at the same time வந்து சாதத்துக்கு கூட சூப்பராக இருக்குங்க. ஸோ நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.